இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் அமைதியும் உங்களோடு என்றும் இருப்பதாக. பாஸ்கா காலத்தின் மூன்றாவது வாரம் சனிக்கிழமையிலே ஆண்டவர் இயேசுவை பற்றி கேட்கின்ற கேள்விகளின் அர்த்தம் என்ன, அதனுடைய பதிலை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கின்றோம் என்பதை சிந்திக்க இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். பொதுவாக நம் மனம் எப்போதுமே ஒரு விவாத மேடையாக இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் நம்மை அறியாமல் அதை எதிர்த்து ஒரு சிந்தனையை நம் மனம் படர விடுகிறது. தொடர்ந்து எதிர்மறையாக கேட்கப்படும் கேள்விகள் நம்மை அமைதியாக இராமல் பார்த்து கொள்கின்றன. கேள்வி கேட்பது என்பது சிறந்த பண்புதான். ஆனால் அடிப்படையான அஸ்திவாரங்களை கூட உலுக்குவது போல், நம் பண்பாட்டை அசைப்பது போல் கேட்கப்படுகின்ற கேள்விகள் பயனளிப்பதில்லை. அவை ஒரு தன்முனைப்பை வெளிப்படுத்தலாமே தவிர விடைகளை பெற முடியாது. யாரை வேண்டுமானாலும் என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேட்டுவிட முடியும் என்கிற சுதந்திரம் கட்டுப்பாட்டை காட்டிலும் அபாயகரமானது. நம்முடைய வாழ்வில் பல நேரங்களில் நாம் நம்பி வாழ்ந்து வருகின்ற சமய நம்பிக்கையும் கேள்விக்குட்படுத்துவது இயேசுவோடு மூன்று ஆண்டு காலம் பயணித்து அவருடைய வல்ல செயல்களைக் கண்டு உடனிருந்த சீடர்கள் இயேசு கற்பித்தவற்றை புரிந்து கொள்ளாமல் பல்வேறு நேரங்களில் கேள்விகளோடு அதை எப்படி நம்புவது என முணுமுணுப்பதை பல நேரங்களில் காணலாம். விடுதலை பயணத்தில் மக்கள் பலமுறை முணுமுணுத்த போது, கேள்விகள் கேட்டபோது கடவுளின் சினம் அவர்கள் மேல் எழுந்ததை காணலாம். அவர்கள் தண்டிக்கப்பட்டனர், வாழ்வை இழந்தனர். இன்றைய நற்செய்தியிலும் இயேசுவிடம் கேட்கப்பட்ட கேள்விகள் அவர்களோடு பயணித்தவர்கள் இயேசு அருளிய நிலை வாழ்வை பெறாமல் போகின்றனர் என்பதை சுட்டி காட்டுகின்றது. நம்முடைய மனநிலையும் இன்று சீடர்களின் கேள்வி கேட்கும் மனம் போல் உள்ளனவா, அல்லது இயேசுவை முழுமையாக நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற மனத்தோடு பயணிக்கின்றோமா என்பதையும் சிந்திப்போம். இயேசுவை ஏற்று அருள் வாழ்வை பெற்றுக்கொள்ளும் மனதுடன் பயணிப்போம்.